Hello all, Bigg Boss Sunday episode. So இந்த சண்டே என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த எபிசோடில் பார்க்கலாம். எபிசோட் ஆரம்பிக்கும் போதே வந்து சல்மான் கான் எல்லாரையும் welcome பண்ணுறாரு. நேற்று வந்து அதாவது சாட்டர்டே நான் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சீரியஸாக இருந்துட்டேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக இருக்க போகிறேன் இந்த எபிசோடில். ஃபஸ்ட்டு செம்மு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து சாட்டர்டே சொன்ன விஷயங்கள் வந்து உடனே வந்து கரண் கிட்ட பேசிட்டீங்க. ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு சும்முக்கு thanks சொல்கிறாங்க. Next Isha, Vivin, Chahat and Avinash. So இவங்க நாலு பேரையும் கூப்பிட்டுட்டு ஒரு சீரியல் சீன் கொடு கொடுக்குறாங்க. ஸோ ஈஷா அண்டு விவின் வந்து அப்பா அம்மா, இவங்களோட பையன் வந்து அவினாஷ். ஸோ இவர் வந்து லவ் பண்ணுற பொண்ணு சாஹத். ஸோ வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்பா அம்மாவை, சாஹத் கிட்ட பேச சொல்கிறாங்க. ஸோ விவின் அண்ட் ஈஷா தானே அப்பா அம்மா. ஸோ இந்த ஒரு சீன் வந்து போயிட்டு இருந்தது. ஈஷா சொல்கிறாங்க சாஹத்தி அவினாஷையும் கப்பலாக பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சின்னதாக வந்து ஒரு காமெடி சீன் மாதிரி நடந்துட்டு இருந்தது இந்த ஷூட்டிங் சீன். ஸோ அடுத்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பால் எடுத்துன்னு வர சொல்கிறாங்க. ஸோ இந்த பால் வந்து ஒரு பவர் பால், அதாவது உங்களோட ஃப்யூச்சரை பார்க்கறதுக்கான பால். ஸோ பால் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ யார் கையில் பால் கடைசியில் இருக்கோ அவங்கக்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து கரண் கையில் தான் பால் இருந்தது. சல்மான் கான் கேட்குறாரு, ஃப்யூச்சரில் நீங்கள் ரஜித் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட சாரி கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட கேட்பீங்க. ஸோ கரண் சொல்கிறாரு, நான் ஃப்யூச்சரில் ரஜித்தை பார்த்தா அவர் அவர்கிட்டே வந்து மிரர் பார்த்து சாரி சொல்லிக்கிட்டோம், ஏன்னா அவர் வந்து ப்ளே பண்ணுறது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ரஜித் சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் சொல்கிறாரு. அடுத்த பால் வந்து அவினாஷ் கையில் நிற்குது. ஸோ அவினாஷ் கிட்ட வந்து சல்மான் சொல்கிறாரு, இப்போ கரணும் விவினும் வந்து ஃபுட்பால் கிரவுண்டில் மீட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பேசுவீங்க அப்படின்னு. அவினாஷ் வந்து விவின் வாய்ஸ்லேயே சொல்கிறாரு, கரண் how are you அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு கரண் சொல்லுவாராம், நம்ம இந்த சீசனில் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெண்டு மாதிரி இருந்தோம், ஆனால் யாருக்குமே வந்து நம்மளோட கேம் ஸ்ட்ராட்டஜி புரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி அவினாஷ்க்கு புரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அவினாஷே வந்து சொல்லி சிரிக்கிறாரு. அடுத்தது இதுக்கு நடுவில் ஷில்பா வருவாங்க. ஸோ அவங்க வந்து ஷில்பா வச்சு ஃபன் பண்ணுறாங்க. அடுத்த டாஸ்க்கு தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னு சொல்லலாம். ஸோ எல்லாருக்கும் தலையிலேயே வந்து ஒரு ஹெல்மெட் மாதிரி வச்சுருக்காங்க, அதில் ஒரு பெல் இருக்குது. ஸோ நம்ம தமிழ்லேயே வந்து ஆல்மோஸ்ட் இந்த டாஸ்க்லாம் பார்த்துருப்போம். ஸோ யாரோட கேம் எல்லாம் வந்து வெளியே இன்னும் வரலையோ, இல்லைன்னா யாரெல்லாம் வந்து பின்தாங்கி இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வேக்கப் கால் மாதிரி பெல் அடிச்சுட்டு அவங்கக்கிட்ட சொல்லலாம் உங்களுடைய மைண்டில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ டிக்விஜயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. விவின் டிக்விஜய்க்கு வந்து சொல்கிறாரு. ஸோ டிக்விஜய் வந்து இங்கே நடக்கிறது என்னென்னே புரியலை, அவருக்கு வந்து என்ன ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஹவுஸில் ப்ராப்பராக வந்து யாரை டார்கெட் பண்ணும் கூட வந்து டிக்விஜய்க்கு தெரியலன்னு சொல்லிட்டு பெல் அடிச்சுட்டு போகிறாரு. அடுத்து விவின் சாஹத் கிட்ட போகிறாங்க. ஸோ சாஹத்தோட ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் சாஹத்துக்கும் வந்து யார்கிட்டேயும் வந்து பாண்ட்ஸ்லாம் கிடையாது, யாருமே வந்து ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாருக்கிட்டையும் சண்டை தான் போட்டுட்ருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது ஈஷா வராங்க. ஈஷா வந்து டிக்விஜய்க்கு பெல் அடிக்கிறாரு. இவர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கார், ஆனால் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவரோட மைண்டு ஃபுல்லாகவே வந்து கன்ஃபியூஸ் சொல்கிறாங்க.
அடுத்தது அவினாஷ் வராங்க. ஸோ அவினாஷ் வந்து டிக்விஜய் சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் சேம் ரீசன் தான் வந்து இந்த கேங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ டிக்விஜய்க்கு வந்து ஆட தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் சாஹத்தை வந்து சொல்கிறாங்க அவினாஷ், சேம் ரீசன் தான் சொல்ல போகிறேன் உனக்கும். நீ இந்த ஷோவில் எப்போ பார்த்தாலும் ஒரு லூப்பில் போயிட்டுருக்க, அதாவது என்னையும் அவினாஷ், ஈஷா, விவின் அந்த மாதிரி தான் வந்து லூப்பில் போய்ட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஈடின் வராங்க. ஸோ ஈடின் வந்து விவினை தான் சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டில் வந்துட்டு அவினாஷை மட்டும்தான் வந்து எதிரியாக வந்து நினச்சேன். ஏன்னா மற்ற நிறைய பேர்கிட்டலாம் வந்து எனிமீஸ்லாம் வச்சுக்க நான் விரும்பலை. அதுக்கு என்ன விவின் நான் வந்து பெரிஃபரலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் சொன்னார். அது மட்டும் இல்லை, லாஸ்ட் நடந்த ஃபைட்டில் வந்து விவின் வந்து பயஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு விவின் ஒரு ஆர்குமெண்ட் சின்னதாக நடக்குதாங்க. அடுத்தது சாரா வராங்க. சாரா கரணை சொல்கிறாங்க. ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து என்னோட பாஸ்ட் திங்ஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்குது கரண். விவின் வந்து உன்னோட பிரதர் இன் லோ, ஸோ அந்த மாதிரி பர்சனல் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கா, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாரா சொல்கிறாங்க. அடுத்தது கேஷிஷ் வராங்க. கேஷிஷ் டிக்விஜய்க்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ டிக்விஜய் ஆல்வேஸ் வந்து பாஸ்டில் தான் இருக்கார், அவர் இன்னும் ப்ரெசென்ட்டுக்கு வரல. நெக்ஸ்ட்டு யாமினி வர்றாங்க. ஸோ யாமினி வந்து டிக்விஜய் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து டிக்விஜய்க்கு யாருமே வந்து ட்ரஸ்ட் இல்லை, எல்லாருமே வந்து நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் வந்து அவர் நடத்துகிறாரு. அது மட்டும் இல்லை, டிக்விஜய்க்காக யார் நிற்கிறாங்களோ அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுவார். ஸோ இதுதான் வந்து டிக்விஜய்ன்னு சொல்லிட்டு யாமினி சொல்கிறாங்க. அடுத்தது கரணை சொல்கிறாங்க யாமினி. ஸோ கரண் வந்து இந்த வீட்டில் என்னை விட பெருசு தான், ஆனால் அது மாதிரி நடந்துக்கல, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத மாதிரி தான் வந்து அவர் நடந்துக்கிறாரு. மற்றவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அவர் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாமினி சொல்லிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு ரஜித் வராங்க. டிக்விஜய் சொல்கிறாரு, இந்த வீட்டில் டிக்விஜய்க்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. நெக்ஸ்ட்டு கரணை சொல்கிறாரு ரஜித். ஸோ கரண் அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஸ்டேபிளாக இருக்க மாட்டார், எப்போ பார்த்தாலும் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பார் அவரோட ஒப்பீனியன் சொல்லிட்டு. ஸோ இப்போ டிக்விஜயோட டர்ன். அவர் வந்து ரஜித்தை சொல்கிறாரு, நான் வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு ஜென்யூனான ஒரு பாண்ட் இருந்தது இந்த ரஜித் கூட, ஆனால் இங்கே நடக்கிற சண்டையில் எல்லாமே வந்து ஃபிசிக்கலாக வந்து போகிறாரு, ரொம்ப ரூடாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரஜித் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஷில்பாவை சொல்கிறாங்க. ஷில்பா வந்து இந்த கரண் விவின் விஷயத்தில் வந்து எப்போவுமே அப்படி தான் இருக்காங்க, ஸோ இந்த கேம் வந்து எனக்கு பிடிக்கல ஷில்பாவோடதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சாஹத் வராங்க. ஸோ விவினை தான் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் விவினுக்கு காஃபியை தவிர வேறு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு விவினோட பில் அடிக்கிறாங்க. பக்கா வராரு. பக்கா டிக்விஜய் சொல்கிறாங்க. ஸோ டிக்விஜய்க்கு வந்து எந்த பாயிண்ட்டுமே இல்லை பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம ஸ்ருதிகா வராங்க. ஸ்ருதிகா வந்து யாமினியை சொல்கிறாங்க. ஸோ இவ எப்போ பார்த்தாலும் வேற ஒருத்தர் மாதிரி வந்து இமிட்டேட் பண்ணிட்டு இருக்கா. ஆக்சுவலி ஸ்ருதிகா சொன்னது வந்து சித்தார்த்தோட டைமில், அதாவது தேர்ட்டீன்த் சீசனில் ஷேனாஸ் இருந்தாங்க. ஸோ அவங்கள மாதிரி வந்து ஆக்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் மீனிங்கில் சொன்னாங்க. பட் நேம் அவங்க சொல்ல, யாமினி வந்து ரியலாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அடுத்து விவின் கிட்ட போகிறாங்க. ஸோ விவினோட ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண மாட்டேன்றாரு. ஸோ நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு தான் நாமினேட் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் எந்த ஒரு ஃபீலிங்குமே வந்து வெளியே வரல. ஸோ அது எப்படி ஒருத்தருக்கு வந்து ஒரு ஃபீலிங்குமே இல்லாமல் இருக்கலாம்? ஸோ இந்த கேம் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கா, இல்லை ஜஸ்ட்டு ஒரு இதுக்காக இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கேட்குறாங்க. விவின் சொல்கிறாரு, நீ சொல்கிறத என்ன அக்செப்ட் பண்ணிட்டேன், ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன் அந்த மாதிரி ஒரு மீனிங்கில் பேசினார். ஸோ அதுக்கு வந்து சல்மான் அப்போ நீங்கள் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா விவின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்கள் ஃபேன்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க, உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் இதுதான் எதிர்பார்க்குறாங்களா உங்ககிட்ட இருந்துன்னு கேட்குறாங்க சல்மான். ஸோ ஸ்ருதிகாவோட கொஸ்டின் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ சல்மானே சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ விவின் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாரு, இல்லை நான் அவினாஷோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்த வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு. அடுத்து சும் வந்து ரஜித்தை சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இந்த வீட்டில் ட்ரூவாக இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க எப்போ பார்த்தாலும் வந்து இந்த கால்குலேஷன் தான், கேமில் இருக்கிற ஒவ்வொரு கால்குலேஷன் பற்றி வந்து சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அடுத்தது ஷில்பா வராங்க, டிக்விஜய் சொல்கிறாங்க. ஸோ இந்த டிக்விஜய்க்கு யார்கிட்டையும் வந்து ரியலாக ஒரு பாண்டே இல்லை இந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு. அதுக்கு டிக்விஜய் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எனக்கு பாண்டு இருக்குது, ஆனால் நாமினேஷன் டைமில் மட்டும் என்னை யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க, நான் யார்கிட்ட வந்து நம்பிக்கை வச்சுருக்கோமோ அவங்க வந்து என்னை கண்டுக்கவே மாட்டாங்க. அடுத்தது கரண் வராரு. ஸோ கரண் வந்து ரஜித்தை சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அவனோட ஒரு ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், அந்த ஒரு இதில் தான் வந்து கேம் விளையாடுறான். ஃபிசிக்கலாக வந்து என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து எல்லா கேம்லேயும் வந்து ரஜித் வந்து காமிப்பாங்க. லாஸ்ட் நடந்த டாஸ்கில் சும் வந்து ரஜித்தை பீட் பண்ணிடுவான்னு நினச்சிட்டான், அதனால தான் வந்து சும்மா வந்து ஃபிசிக்கலாக வந்து தள்ளி விட்டான். இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஃபிசிக்கல் கேம் தான் விளையாடிட்டு இருக்கான் அந்த வீட்டில். பட் இந்த மாதிரி ஃபிசிக்கலாக விளையாட வேண்டியது நான் தான். கத்ரோன் கே கில்லாடியில் வந்து நான் தான் வந்து வின்னர் ஆனேன். ஸோ எனக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி விளையாடுறதுக்கு, ஆனால் நான் அப்படி விளையாடலையேன்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாரு. சும்மா தோக்கடிச்சிருவான்னு பயந்துட்டேன், ஸோ அதனால நீ சும்மா வந்து தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு கரண் வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டே இருந்தார். கரண் அடுத்து சாராவை சொல்கிறாங்க. ஸோ சாராவோட பிரெயின் வந்து ஃபுல்லாகவே ரஜித் கிட்ட தான் இருக்குது, ஸோ ரஜித்தோட கண்ட்ரோலிங்கில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது கரண் ஈடின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈடின் வந்து ப்ளீஸ் வேக்கப், நீ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், ஆனால் உனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சல்மான் ரஜித் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஃபிசிக்கல் டாஸ்கில் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க, மற்றவங்களை ஹிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கரண் இன்னும் ஸ்டாப் பண்ணல. அடுத்து விவினை சொல்கிறாங்க. ஸோ விவின் வந்து ரொம்ப லோவாக இருக்கார், ஆனால் நான் விவின் கிட்ட வந்து ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். சாரா ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க கரண் கிட்ட. ஸோ லாஸ்ட் நடந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்கில் வந்து கரணுக்கும் ரஜித்துக்கும் வந்து புஷிங் ஆகிடுச்சு, நடுவில் கேஷிஷ் வந்தாங்க. ஸோ அதனால தான் கரணுக்கு ஹர்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு சாரா வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ரஜித்து மட்டும் தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே சின்னதாக ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது. ஸோ இந்த செஷன் முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டு ஸ்ருதிகா சாரா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ஸோ சேம் விஷயந்தான், ஃபிசிக்கல் டாஸ்கில் வந்து எப்போவுமே ரஜித் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கான். அப்போது சாரா வந்து கரணை சொல்கிறாங்க, கரண் தான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ரஜித்தும் கரணும் சேர்ந்து கேஷிஷ் மேலே விழுந்துட்டான். ஸோ அதனால தான் வந்து இப்போ இப்படி இன்ஜூர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரா வந்து ரஜித்தை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்ருதிகா கரணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ கரண் வந்து ரஜித்தை ஹர்ட் பண்ணலையே, ரஜித்தால தானே கரணுக்கு இப்படி ஹர்ட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, அது முடிஞ்ச உடனே ரஜித் என்ன தெரியுமா சொன்னால், நான் திருப்பியும் ஃபைட் பண்ணுவேன் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு கரண் வந்து ரஜித் கிட்ட சொல்கிறாரு, இனிமேல் பாரு அடுத்த டாஸ்க்லலாம் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண் வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு. சல்மான் திருப்பியும் வராரு. பத்து வாரம் முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டும் இந்த ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தர் மேலே வந்து நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் போக்குறதுக்காக ஒரு டாஸ்க் வைக்கலான்னு சொல்லிட்டு டார்ச்சர் ரொட்டேட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ரொட்டேட்டர் மேலே வந்து நிற்கணும், யார் யாரும் சொல்ல போகிறாங்களோ. ஸோ இவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் அது சுற்றினே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு டிக்விஜய் வராங்க, ரஜித்தை சொல்கிறாங்க. ரஜித் வந்து எல்லாருமே வந்து எப்போ பார்த்தாலும் த்ரெட்டன் பண்ணினே இருப்பான். ஸோ இது வந்து ஸ்டாப் பண்ணணும், இது இதுலேயே வந்து எல்லாருக்கும் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ரஜித்தை சுற்ற வைக்கிறாங்க.
அடுத்து சஹத் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி யாரையும் வந்து டார்ச்சர் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கு சல்மான் வந்து ரொம்பவே கோவமாயிடுச்சு. இது வந்து ஒரு டாஸ்க்கு தான், இந்த டாஸ்க்கு கூட என்னால் பண்ண முடியாதா, இனிமேல் நீ இந்த டாஸ்க்கில் எதுவுமே பண்ணாதன்னு சொல்லிட்டு சஹத் கிட்ட வந்து கோவப்பட்டுட்டாரு. அடுத்தது பக்கா கரணை கூப்பிட்றாரு, நீ வந்து என்ன பண்ணுறதாலும் ஓப்பனாக பண்ணு, நீ ஒளிஞ்சிருந்து பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பர்சனல் அட்டாக் பண்ணுறான், ஸோ அது வந்து எனக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்ருதிகா வராங்க, ரஜித் சொல்கிறாங்க. ஸோ ரஜித்தோட இக்குவேஷன் கேட்டு கேட்டு எனக்கு வந்து டயர்ட் ஆகிடுச்சு, நான் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து சாஹத்தை வந்து ரொம்ப கேர் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உடனே வந்து எனிமே ஆகிடுச்சு, அதனால ரஜித்தை வந்து சுற்ற வைக்கணும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ரீசன் இருக்குது. கேஷிஷ் வந்து புதுசில் கேஷிஷை பார்த்து மோக் பண்ணிட்டு இருந்தார், ஆனால் இப்போ வந்து ஃப்ரெண்டாக இருக்கார். ஸோ இது வந்து என்னன்னே தெரியல. நெக்ஸ்ட்டு யார் வராங்கன்னா சும் வராங்க. ஸோ ரஜித் தான் சொல்கிறாங்க, ரொம்பவே வந்து தொல்லையாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஷில்பா வந்து ரஜித்தை தான் சொல்கிறாங்க, இவர் வந்து ஒரு இக்குவேஷன் கிங்கு, ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து இக்குவேஷன் போட்டுகிட்டே இருப்பார், எங்கே யார் கூட சண்டை போட வச்சா யார் வந்து வின் ஆவாங்க, அது மாதிரிலாம் வந்து நிறைய தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரண் சொல்கிறாங்க, ரஜித்தை கீழே இறக்க வேணாம், அங்கேயே நிற்க சொல்லுங்கள், எல்லாரும் எப்படியோ அவனை தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறார் அங்கேருந்து. நெக்ஸ்ட்டு விவின் வராரு, கரணை சொல்கிறாங்க. ஸோ கரண் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக இனிமையான்னு தெரியல, ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை, இவங்ககிட்ட எந்த ரிலேஷனுமே வேணான்னு சொல்கிறாங்க. இவன் எந்த நேரத்தில் என்கிட்ட ஃப்ரெண்டாக பேசுகிறான், எந்த நேரத்தில் இனிமையாக பேசுகிறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு விவின் கரணை பற்றி சொல்கிறாங்க. அது கரண் சொல்கிறாங்க, நீ ஃப்ரெண்டு தான், எப்போவுமே நீ ஃப்ரெண்டாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது ஈஷா டிக்விஜய் சொல்கிறாங்க, அவருக்கு வந்து இங்கே வாய்ஸே இல்லை, என்ன நடக்குதுன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அவினாஷ் ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா இந்த ரொட்டேட்டர் மேலே நின்ன உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, மம்மி மம்மின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து எப்போ பார்த்தாலும், அதாவது ஸ்ருதிகா வந்து எப்போ பார்த்தாலும் மற்றவங்களோட பிபி ஹை ஆக்குவாங்க, நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டே இருப்பா, எல்லா டாப்பிக்லேயும் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருப்பா சொல்லிட்டு அவினாஷ் நிறுத்தவே இல்லை. அவினாஷ் வந்து ஃபாஸ்ட்டாக பேசிகிட்டே இருக்கார். இதுக்கு நடுவில் ஸ்ருதிகா வந்து சரி போதும் போதும் நீ ஸ்டாப் பண்ணு, நான் வந்து தலையிடவே மாட்டேன் அந்த மாதிரிலாம் வந்து கத்துறாங்க. ஆனால் அவினாஷ் கண்டுக்கல, திருப்பி வந்து கொஞ்சம் ஓவராக தான் வந்து ஸ்ருதிகாவை இரிட்டேட் பண்ணுற மாதிரி திருப்பி வந்து பேசிகிட்டு இருந்தான். ஸோ கடைசியில் ஸ்ருதியோட ரொட்டேட்டர் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ ஷில்பா கரண்லாம் வந்து எப்படியோ ஸ்ருதிகா கீழே இறக்கி கூட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ அடுத்து ஈடின் வராங்க. ஈடின் வந்து கரணை சொல்கிறாங்க, ஸோ இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டும் எனிமியும் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது, ஸோ ரொம்ப ஈகோயிஸ்டான ஒரு பர்சன், அதனால எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது சாரா கரணை தான் சொல்கிறாங்க, இந்த கரணோட ஒவ்வொரு இதெல்லாம் கேட்டு கேட்டு நான் வந்து டயர்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு கேஷிஷோட டைம். ஸோ ஸ்ருதிகாவை கூப்பிட்றாங்க. நான் ஸ்டாப்பாக இந்த பொண்ணு பேசிகிட்டு இருப்பா, யாரையுமே வந்து பேச விட மாட்டா, இது யார் யாரை சொல்கிறாங்க பாருங்களேன். ஸோ கஷிஷ் வந்து ஸ்ருதிகாவை நான் ஸ்டாப்பாக சொ பேசிகிட்டு இருப்பாங்களா. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் ஸ்ருதிகா பேசுகிறதாவது கேட்கலான்னா கஷிஷ் வாய் திறந்தாலே யாருக்கும் கேட்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து பேட் வேர்ட் பேசுவாங்க. இந்த டைம்லேயும் ஸ்ருதிகா மம்மி மம்மின்னு சொல்லிட்டு பயந்துட்டே தான் இருந்தாங்க, கத்திட்டு இருந்தாங்க. ஸ்டாப் பண்ணு, நான் எதுவும் பண்ண மாட்டேன், நீ ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கரண் வந்து ரஜித்தை சொல்கிறாங்க, ரஜித் வந்து ஒரு ஷேம்லெஸ் பர்சன், அவனுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே புரியல, எப்போ பார்த்தாலும் வந்து அவனோட சைடு மட்டும்தான் யோசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது யாமினி வராங்க. நம்ம ஸ்ருதிகாவை திருப்பி எழுதிட்டாங்க. யாமினி சொல்கிறாங்க, Shrutika is obsessed with me, அதாவது இந்த யாமினி கிட்ட அப்சஸடாக இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படி தான் எனக்கு தோணிடுச்சு. ஸோ எப்போ பார்த்தாலும் மற்றவங்களோட ஒரு மைண்ட் செட்டை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து யாரை காப்பி பண்ணுறேன், நான் யாரையுமே காப்பி பண்ணல, ஆனால் அவன் அந்த மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சரி நான் பண்ண மாட்டேன், நீ ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ருதிகா அது முடிஞ்சிச்சா. நெக்ஸ்ட் ரஜித்தோட டர்ன். ரஜித் வந்து கரணை சொல்கிறாங்க. ஸோ கரண் என்ன என்னெல்லாம் சொன்னாலும் அதே தான் திருப்பி நான் அவனுக்கு சொல்கிறேன், அவனுக்கு தான் சண்டை போட்டுன்னு இருப்பான்னு சொல்லிட்டு. நான் கரண் கிட்ட சில விஷயங்கள் பேசினா பேசினேன், ஆனால் அதுவே வந்து எனக்கு ஃபைட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டான். ஸோ இப்போ இந்த வீட்டில் வந்து மூணு பேரை வந்து டார்ச்சராக நினைக்கிறீங்க இல்லை, மேக்ஸிமம் நீங்கள் அவங்கள தான் வந்து சுத்த விட்டுருக்கீங்க, Rajith, Karan and Shrutika. That means இவங்க தான் நல்லா விளையாடுறாங்க, அதுதான் வந்து மீனிங். மீதி யாரும் வரலன்னா அவங்களால மற்ற யாருக்கும் வந்து டிஸ்டர்பன்ஸே கிடையாது. ஸோ இதிலே தெரிஞ்சிச்சு நம்ம ஸ்ருதிகா நல்லா தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி விளையாடலைன்னா அவங்களும் மற்றவங்க மாதிரி அப்படியே சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. So next elimination time. So போன வாரம் எலிமினேஷன் கிடையாது, ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும் லீஸ்ட்டு பக்கா தான் இருக்கார். ஸோ பக்கா வந்து எலிமினேட் ஆகி போகிறாரு. ஸ்ருதிகா ரொம்பவே வந்து இமோஷ்னலாக ஆகிறாங்க. அவினாஷ் போய் சொல்கிறாங்க, போய் பேசு, அட்லீஸ்ட் ஒரு ஹக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிகா இல்லை இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசியில் ஸ்ருதிகா போய் ஹக் பண்ணுறாங்க. நீ வந்து ஜெயிப்ப, அவர் வந்து வெளியே எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஸோ நீ வந்து நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் வந்து மினிஸ்டர் ஆவீங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஸ்ருதிகா ஹக் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் சும்மா வேறு கங்க்ராட்ஸ் பண்ணுறாரு சல்மான். ஏன்னா கரணை இந்த வாட்டி நாமினேஷன்லேருந்து நீ தான் சேவ் பண்ண, ஒரு சும்மா மின்னல் மாதிரி நீ விளையாடின டாஸ்க்கு சூப்பராக இருந்தது, வெரி குட்னு சொல்லிட்டு சல்மான் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பக்கா போகிறாரு. நெக்ஸ்ட்டு இந்த கோசிப் கேங் இருக்கு இல்லையா, ஈடன், கேஷிஷ் அண்ட் யாமினி, இதுங்கெல்லாம் வந்து மூணு உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. இந்த விவின் அவினாஷ் குரூப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவினாஷ் எப்போவுமே வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பா மாற்றி மாற்றி. அதுக்கப்புறம் விவின் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். ஸோ இதுங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு நினைக்கிறேன். மூணு பேரும் வந்து யாரையாவது வந்து பிச்சிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து கரணும் ஈடினும் வந்து பேசுகிறாங்க. ஸோ கரண் சொல்கிறாங்க, நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் ஈடின், இங்கே பிரதர்னு சொல்லிட்டு வருவாங்க நிறைய பேர், உனக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கிறேன், உன்னை வந்து கைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து நம்பாத, நீ வந்து உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈடினை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு விவின், அவினாஷ், ஈஷா இதுங்க மூணும் வந்து அப்படியே பேசிகிட்டு இருக்குதுங்க. ஸோ பலாவிட்டாவோட ஒரு பர்ஃப்யூம் செட்டு வருது. ஸோ அவினாஷ் வந்து விவினுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு விவினை கன்ஃபியூஷன் ரூமுக்கு கூப்பிட்றாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் இன்றைக்கி விவினோட ஒய்ஃப் வராங்க. ஸோ அவங்க வந்து பேசுகிறாங்க, என்னாச்சு நீ வெளியே பார்க்குற விவின் இல்லையே, ஏன் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றேன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ், எத்தனை கொஸ்டின்ஸ்பா க விவினுக்கு வந்து ஆன்சர் பண்ணவே வந்து முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து கொஸ்டின் வந்து அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. உனக்கு புரியுதா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வந்து நிறைய கேட்குறாங்க விவினோட ஒய்ஃப். ஸோ விவின் சொல்கிறாங்க, எனக்கு புரியுது, இன்றைக்கி தான் வந்து புரியுதா, இல்லை எனக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கேன், அப்புறம் ஏன் வந்து வெளியே வர மாட்டேன்ற, எப்போ பார்த்தாலும் வந்து பின்னாடி இருந்தே விளையாடுற. ஸோ இங்கே வந்து கரண் யார் உனக்கு, கரண் வந்து உன்னோட ஃப்ரெண்டு கிடையாது, அவன் வந்து உன்னோட எனிமி தான். ஸோ அந்த மாதிரி பாரு. ஸோ அவினாஷ் கூடலாம் வந்து ரொம்ப ஓவராக ட்ரெஸ் பண்ணாத இங்கே யாரையுமே.
இங்கே வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்காக தான் வந்தியா நீ? ஸோ இங்கே வந்து தானே ஒவ்வொருத்தரை நீ பார்க்குற, ஸோ அதெல்லாம் வந்து இருக்காத, நீ வந்து நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க விவினுக்கு. கரணை பற்றி இன்னொரு விஷயம் கூட விவினோட ஒய்ஃப் நவ்ரான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. So Karan is like a junior ஆர்டிஸ்ட்டாக, பாவம் அந்த ஆளை போட்டு ஏன் எப்படி சொல்கிறீங்க அந்த மாதிரி இருந்தது. ஸோ கரண் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் தேவையில்ல, அவன் வந்து உன்னோட ஃப்ரெண்டே கிடையாது. ஸோ அவினாஷ் கூட இருக்கிறதும் அது மாதிரி தான் சொன்னாங்க. விபின் கிட்ட சரமாரியாக கொஸ்டின் கேட்குறாங்க, அவர் வந்து ஆன்சர் பண்ணவே விடலைன்னு சொல்லலாம். ஸோ நீ வந்து இமேஜ் கான்ஷியஸாக விளையாடுறியா, அதனால தான் வந்து சைலண்டாக இருக்கியா? ஸோ நிறைய மோட்டிவேட் என்னெல்லாம் வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் சொல்லி மோட்டிவேட் பண்ணுறாங்க. விவின் ஒய்ஃப் தெளிவாக கேட்குறாங்க, இப்போ இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெளியே நீ கண்டினியூ பண்ண போறியா? இல்லை. அப்போ அதுக்கு வந்து விவின் சொல்கிறாங்க இல்லை. அப்புறம் எதுக்கு நீ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிடிச்சி நிற்கிற, நீ உன்னோட விளையாட்டை விளையாட வேண்டியதானே? இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து விவினை வந்து சியரப் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ விவினுக்கு வந்து கொஞ்சம் ரியலைசேஷன் வந்திருக்கு, ஓகே இனிமேல் நம்ம இறங்கி ஆடணும்னு சொல்லிட்டு. அடுத்தது ரஜித் கான்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்றாங்க. ஸோ ரஜித்தோட அம்மா வந்திருக்காங்க. ஸோ அம்மா வந்து பேசுகிறாங்க, நீ நல்லா தான் விளையாடுற, ஆனால் இந்த மாதிரி ஃபிசிக்கலாக வந்து யார்கிட்டயும் வந்து விளையாடாத. ஸோ அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்குறாங்க, என் பையனுக்கு வந்து கொஞ்சம் நல்ல டயட் கொடுங்க, எவ்வளோ வந்து மெலிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்படுறாங்க. கரண் வந்து ஒரு தடவை சொன்னால, உன்னால் உன் பேரண்ட்ஸ்க்கு தான் வந்து ரொம்ப கில்ட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால, அப்படிலாம் இல்லை, நீ வந்து எங்களை ப்ரௌடு தான் பண்ணி வச்சுருக்க, ஆனால் நீ கரண் கிட்ட கேர்ஃபுல்லாக இரு, அவன் வந்து உன்னோட பேக்கில் தான் பேசுவான் எப்போவுமே. ஸோ அதனால் ப யார் யார்கிட்டலாம் நீ பேசுகிறியோ அவங்கக்கிட்ட நல்லா கால்குலேட்டாக பேசு, புரிஞ்சுக்கோ எல்லாரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிக்விஜய் வந்து உன்னோட தம்பி மாதிரிலாம் வந்து நீ சொல்லாத, ஏன்னா டிக்விஜய் வந்து ஒரு போட்டியாளர் தான், அவனுக்கு வந்து ஒரு பிளான் இருக்குது. அதுக்கு ரஜித் சொன்னாங்க, வந்த புதுசில் நான் ஒரு பிரதராக தான் ட்ரீட் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லை, டிக்விஜய் வந்து அவன் வந்து ஒரு அவனோட ஒரு பிளானில் தான் விளையாடுறான். ஸோ டிக்விஜய்னால தான் வந்து இப்போ உனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஸோ அவனால தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிக்விஜய் வந்து சொல்கிறாங்க. நீ அவனை கேர் பண்ணுற மாதிரி அவன் உன்னை கேர் பண்ணல, ஸோ அவனால் உனக்கு பேட் இமேஜ் தான் க்ரியேட் ஆயிருக்கு, இக்னோர் பண்ண அவனன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, இந்த அம்மா நல்லா தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கரண் வந்து ப்ரொவோக் பண்ண ட்ரை பண்ணுவான், நீ ப்ரொவோக் ஆகாத. ஸோ அவன் வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக ஏதோ சொல்லுவான், அதெல்லாம் வந்து சரின்னு நீ நினைக்காத, எதுவாக இருந்தாலும் நீ ஓப்பனாக விளையாடுன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக மோட்டிவேட் பண்ணுறாங்கப்பா. ஸோ ரஜித் ரொம்ப ஹாப்பியாக வெளியே போகிறாங்க. ஸோ ஈஷாவுக்கு புரியுது, ஸோ பரவாயில்லையே நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சாரா உடனே எழுந்து உள்ளே போய் படுக்கிறாங்க, எனக்கு வந்து எதுவுமே பேச தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ரஜித் யாமினிக்கிட்டே ஈடின்கிட்டே சொல்கிறாங்க, இந்த சாரா எப்போவுமே வந்து ஓவர் ஆக்ட் பண்ணுவா அப்படின்னு. கஷிஷி யாமினி அதான் சொல்கிறாங்க, ஆமாம் சாரா வந்து எப்போவுமே ஓவர் ஆக்ட் பண்ணுவா, அது மாதிரி மற்றவங்க போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எபிசோட் கடைசியில் அவினாஷ் ஈஷா பேசுகிறது காமிக்கிறாங்க. ஸோ அதோட எபிசோடு முடியுது மக்களே. இந்த எபிசோடில் நம்ம ஸ்ருதிகாவோட போர்ஷன் கம்மியாக காமிச்சிருந்தாலும் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து வேலிடாக தான் இருந்தது. அதே வந்து சல்மானும் சப்போர்ட் பண்ணார். ஸோ இதிலே வந்து தெரியுது நமக்கு ஸ்ருதிகா வந்து எந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.